ஸ்ரீமதே ராமானுஜாய நம. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 483வது ஸ்லோகம். முகுந்த பாதாவணி மத்யநாட்யா மூர்தன்யயா நிஷ்பததோ முமுக்ஷோஹோ ஆப்ரஹ்மலோகாத் அவலம்பனார்த்தம் ரத்னானி தே ரஸ்மிகணம் ஸ்ருஜந்தி. முகுந்தபாதாவணி மத்யநாட்யா மூர்தன்யயா நிஷ்பததோ முமுக்ஷோः ஆப்ரஹ்மலோகாத் அவலம்பனார்த்தம் ரத்னானி தே ரஸ்மிகணம் ஸ்ருஜந்தி. முகுந்த பாதாவணி முகுந்தனின் பாதுகையே, ஆப்ரஹ்மலோகாத்து வைகுந்தத்தில் சென்று சேர்வதற்கு, நிஷ்பததோ முமுக்ஷோகோ மிகுந்த ஆசை உடைய முமுக்ஷுக்களுக்கு, தே உம்முடைய, ஸ்ருஜந்தி ரத்னானி வெளிப்புறத்தில் பதிக்கப்பட்டுள்ள ரத்னகற்களின் ரஷ்மிகணாம் ஒளிக்கதிர்கற்றைகள், மூர்தன்யாய தலையாக கருதப்படுகின்ற தலையாய மத்திய நாடியாக மத்திய நாடியிலிருந்து விடுவித்து கொண்ட மூக்ஷுக்களின் ஆத்மாவிற்கு, இது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். இது ஒரு நாடி இருக்குது உடம்புல, அந்த நாடி மத்திய நாடின்னு பேர். அது ஒரு தலையான ஒரு வைட்டல் நாடி. அதிலிருந்து ஆத்மா விடுவித்து கொண்டால்தான் அது நினைக்கிற இடத்துக்கு போக முடியும். அதனால் தலையாய மத்திய நாடியிலிருந்து தன்னை விடுவித்து கொண்ட முமுட்சுக்களின் ஆத்மாவிற்கு அவம்பலார்த்தம் ஏற உதவும் ஒரு ஏணியாக அமைய வேண்டும். அவலம்பனார்த்தம் அப்படின்னா அர்த்தம்னா அதற்காக அர்த்தம். அவலம்பன்னா ஸ்டடியாக இருக்கிற ஒரு வஸ்து, ஏறுவதற்கு உதவக்கூடிய ஒரு வஸ்து. நாம் அதை ஏணின்னு இங்கே போட்டுட்டோம், வேற ஒன்றும் இல்லை. அதாவது பாதுகையே உனது வெளிப்புறத்தில் பதிக்கப்பட்ட ரத்ன கற்களிலிருந்து வருகின்ற இந்த ஒளி கற்றை இருக்கு இல்லையா, அது வைகுந்தத்திற்கு போய் சேர வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற முமுட்சுக்களின் ஆத்மாவிற்கு ஒரு ஏணியாக அமையட்டும் அப்படின்னு சொல்கிறார். வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த பாசுரத்தில் ஒளிக்கற்றை அது ரொம்ப முக்கியம். ரத்னம் ஒளிக்கற்றை ஸ்லோகம் படிச்சுலாம் நினைக்கிறேன். முகுந்த பாதாவணி மத்தியநாட்யா மூர்தன்யயா நிஷ்பததோ முமுக்ஷோஹ ஆப்ரஹ்மலோகாத் அவலம்பனார்த்தம் ரத்நானி தே ரஷ்மிகணம் சிருஜந்தி. சிருஜந்தின்னா வரிசையாக வைக்கப்பட்டிருக்கிறது, அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.